சின்ன பையனாய் இருக்கும் போதே தாங்கூட இருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கு, இவரை விட சற்று வயது மூப்பானவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு போதுமான உணவு கிடைக்கவில்லை என்றால் தன் பங்கு உணவை அவர்களுக்கு கொடுத்து அந்த வயதிலேயே அவர்கள் உண்டு மகிழ்வதை பார்த்து MGR மகிழ்ந்திருக்கிறார். ஆக இந்த கொடுக்கின்ற குணம் என்பது எம்ஜிஆரோடு இன்பில்ட். ஸ்டண்ட் பயிற்சி மாஸ்டர் ஆர் என் நம்பியார்னு MGR மேல ரொம்ப விசுவாசம் உள்ளவர். அவரு அப்படி எம்ஜிஆரை தாக்கும் போது ஒரு மிகப்பெரிய வாளை வைத்து சற்று உணர்ச்சி வசப்பட்டு ஓங்கி அடித்திருக்கிறார். அந்த அடி, அந்த வாள் பிளந்திருக்கிறது என்றால் பாருங்கள், இனி MGR வாழ்க்கை அவ்வளவுதான். எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் எல்லா கம்பெனிகளும் யோசிக்கிறது, எல்லா இயக்குநர்களும் யோசிக்கிறார்கள். அன்பான Thirai Mozhi சேனலின் ஆருயிர் நேயர்களே, இந்த பதிவு, இந்த வீடியோ பதிவு எம்ஜிஆரும் நாடக கலையும். MGR எந்த அளவிற்கு திரைத்துறையை நேசித்தாரோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக நாடகத்துறையை நேசித்தார் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. MGR சின்ன பையனாய் இருக்கும் போதே வறுமையின் காரணமாக நாடக கம்பெனியில் இணைந்தார். சிறு வயதிலேயே நாடகத்துறையில் பல சிரமங்களுக்கு மத்தியில் வறுமைக்கு உட்பட்ட போதிலும் அந்த நாடக கலைத்துறையில் பெரும் பயிற்சி பெற்றார். அந்த நேரத்திலேயே, அந்த வயசிலேயே தாங்கூட இருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கு, இவரை விட சற்று வயது மூப்பானவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு போதுமான உணவு கிடைக்கவில்லை என்றால் தன் பங்கு உணவை அவர்களுக்கு கொடுத்து அந்த வயதிலேயே அவர்கள் உண்டு மகிழ்வதை பார்த்து MGR மகிழ்ந்திருக்கிறார். ஆக இந்த கொடுக்கின்ற குணம் என்பது எம்ஜிஆரோடு இன்பில்ட்டு, எம்ஜிஆரோடு அது உடன் பிறந்தது என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். அந்த நாடகத்துறையில் சிறிய வயது முதலேயே பயிற்சி கொண்டு பல நாடகங்களில் நடித்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தன் உடலில் கலையை இணைத்து கொண்டார். தன் ஆன்மாவோடு நாடகக்கலையும் எம்ஜிஆரோடு இரண்டர கலந்தது. பாருங்க, அதுக்கு பிறகு சினிமா துறைக்கு வராரு. சினிமாவிலும் நல்ல உயரத்தில் இருக்கிற நேரம் இப்போ MGR யோசிக்கிறாரு, சரி நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, அத்தனை பேரையும் இணைக்கணும் என்று MGR ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் MGR நாடக மன்றம் அப்படிங்கிற ஒரு குழு ஆரம்பிக்கிறார். இத்தனைக்கும் MGR சினிமாவில் நல்ல லெவலில் இருக்காரு. ஆக அந்த நேரம் சினிமாவும் ஒரு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு, நாடகங்களும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. இந்த நேரத்தில் MGR சினிமா நாடகம் இரண்டையும் அப்படி இழுத்து கட்டி கொண்டார்.
MGR சினிமாவில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அந்த நேரத்திலும் கூட நாடக கலைஞர்களை எப்படி மதித்தார் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். இப்ப ரிக்ஷாக்காரன் மாதிரி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது MGR எவ்வளவு பெரிய உயரம்! இன்னமும் திரைத்துறையில் MGR தொட்ட உயரத்தை வேறு யாரும் தொட்டதில்லை, தொடவும் முடியாது. அந்த ரிக்ஷாக்காரன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எம்ஜிஆருடைய உயரம் என்ன? அந்த சூழ்நிலையிலும் கூட பல படங்களில் எம்ஜிஆரோடு நாடக கலைஞர்கள் சினிமாவில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். அப்ப கூட சில நடிகர்கள் நடிகைகள் முகம் மாறி உட்கார்ந்திருப்பதை பார்த்து சினிமா ஷூட்டிங்கில் எம்ஜிஆரோடு நடிக்க வந்தவங்க அவங்கள கூப்பிட்டு, என்ன பிரச்சனை, ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்குது? இல்லை, எங்களுக்கு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு நாடகம் இருக்குது, எனக்கு அதில் ஒரு சின்ன கேரக்டர் தான், அந்த நாடகத்தில் நான் போய் நடிக்கணும். நான் நம்ம டைரக்டர்கிட்ட கேட்டேன், MGR இருக்கும்போது அதை தான் ஏன் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், நம்ம நாடகம் கடாலும் அப்புறம் பார்த்துக்கோங்க ஐயா, இல்லாட்டா அதை ஒத்தி வைங்க ஐயா, சும்மா உங்களுக்காகலாம் நான் தனியாக ஷார்ட் பிரேக் டவுன்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் வாக்கு கொடுத்துட்டோம், பணமும் வாங்கிட்டோம். இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு அந்த நாடகம் மன்றத்துக்கு போய் அந்த நாடகத்தில் அந்த கலையரங்கத்தில் அங்கே நடிக்கணும். ஆனால் இயக்குனர் அதற்கு ஒத்துழைப்பு தரல, அனுமதிக்கலை என்று எம்ஜிஆரிடம் சொன்னவுடன் MGR சொல்வாராம், அந்த இயக்குனரை அழைத்து, இயக்குனர் சாருங்க வாங்க, ஏன் ஷார்ட்டெல்லாம் அப்புறம் எடுத்துக்கோங்க, இவங்க இன்றைக்கி ஆறு மணிக்கு இன்றைக்கி நாடகத்துக்கு போகணுமா, அவங்க ஷார்ட்டை முதல்ல முடிச்சுட்டு அவங்கள சீக்கிரம் அனுப்புங்க அப்படி சொல்லிட்டு MGR சொல்வாரா இயக்குனர்கிட்ட, நாடகந்தாய்யா வாழ்க்கை, அந்த நாடகந்தாயா எங்களை சினிமாவுக்கு இந்த அளவு கொண்டு வந்திருக்கு, இன்னமும் அந்த நாடகம் எத்தனையோ பேருக்கு பிழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதனால் தயவு செய்து நாடக கலைஞரை மதிங்க, அவங்களுக்கு சீக்கிரம் அவங்க அவங்களுக்கு வேண்டிய ஷாட்டெல்லாம் எடுத்துட்டு அவங்கள நாடகத்துக்கு அனுப்புங்கன்னு அந்த சாதாரண துணை நடிகை துணை நடிகர் அவங்களை கூட MGR நாடகத்தின் மீது கொண்ட ஈர்ப்பால் நாடக கலைஞர்களினுடைய நிலைமையை புரிந்த காரணத்தால் MGR அவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தால் கூட அப்படி விட்டு கொடுப்பாராம் என்றால் MGR இவர்களையெல்லாம் எவ்வளவு மனிதாபிமானம் கொண்டு நேசித்திருக்கிறார் என்பது அது ஒரு விதம். நாடகக்கலையை எந்த அளவிற்கு அவர் அனுபவித்திருக்கிறார், அதன் மீது எந்த அளவிற்கு நன்றி பாராட்டியிருக்கிறார் என்பதையும் பாராட்டணும். ஆக இதை மனசுல வச்சுக்கிட்டு MGR அன்று MGR நாடக மன்றம் ஆரம்பித்த அந்த நாளுக்கு வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல MGR MGR நாடக மன்றத்தை ஆரம்பிக்கிறார். இப்படி நாடக மன்றத்தை ஆரம்பிப்பதற்கு காரணமே தன்னோடு இணைந்து வாழ்க்கை நடத்திய வேலை இல்லாத எத்தனையோ கலைஞர்களுக்கு மேடை டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் அத்தனை பேரையும் இணைத்து கொண்டு MGR நாடக மன்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கிறார்.
இந்த MGR நாடக மன்றத்தின் சார்பாக முதலில் MGR நடத்திய நாடகத்தின் பெயர் இடிந்த கோயில். இந்த இடிந்த கோயிலில் MGR ஓட யாரெல்லாம் நடிக்கிறாங்க? MGR, MGR அண்ணன் Chakrapani, G Ratnamala, M K Mustafa, Kundumani, K A Thangavelu, இன்னும் எத்தனையோ நடிகர்கள், மேடை கலைஞர்கள், எலக்ட்ரீஷியன், அதர் டெக்னீஷியன், அவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இடிந்த கோயில் அப்படிங்கிற நாடகத்தை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல திருச்சி தேவர் மன்றத்தில் இவர் அரங்கேற்றார். இந்த நாடகம் சூப்பர் ஹிட். போடுகின்ற இடங்களிலெல்லாம் வெற்றி கொண்டாட்டம் இந்த இடிந்த கோயில். இந்த இடிந்த கோயில் தான் பின்னாளில் இன்பக் கனவு என்கின்ற பெயர் மாறுகிறது. இந்த இன்பக்கனவு நாடகத்திற்கு வசனத்தை, கதையை திட்டி தந்தவர் விஸ்வம் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், மிகப்பெரிய எழுத்தாளர். MGR இந்த நன்றி மறவாமல் இந்த வெற்றி நாடகத்தினுடைய கதை வசனத்தை எழுதி கொடுத்த விஸ்வத்திற்கு இந்த நாடக உலகில் பெற்ற இந்த வெற்றியை வைத்து இந்த விஸ்வத்திற்கு MGR விசுவாசத்தோடு அன்னைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்காரு. பாருங்க, நல்ல கலைஞர்களை ஆதரிக்க இவர் பின்னால சினிமாவில் மிகப்பெரிய உயரத்தை தொட்ட பிறகுதான் உதவி மனப்பான்மையை நினைக்காதீங்க. நாடக உலகத்தை அதுதான் அவர் சின்ன வயசுல ஏழு வயசுல நாடகத்தில் இருக்கும்போதே செஞ்சிட்டாரு. இந்த நாடக உலக வாழ்க்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இந்த இடிந்த கோயில் என்கின்ற இன்ப கனவு என்கின்ற வெற்றி நாடகத்தை அந்த ஸ்கிரிப்ட் தீட்டி தந்த விஸ்வத்திற்கு தனது சொந்த செலவில் ஒரு வீடே வாங்கி கொடுத்திருக்காரு அப்பவே. இந்த இன்ப கனவு நாடகத்தை படமாக்குனா என்ன அப்படின்னு பிரபல இசைக்கலைஞர் கண்டசாலா அவரே திட்டம் தீட்டியிருக்காருன்னா பாருங்க. அப்புறம் அது ஏதோ சில காரணங்களால அது நடக்கலை. ஆக இந்த MGR MGR நாடகமன்றத்தின் சார்பாக அடுத்த நாடகத்தின் பெயர் பகைவனின் காதலி. இது முழுக்க முழுக்க கரிகால் சோழனை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதை. இதை எழுதியவர் ஏ கே வேலன் அவர்கள். அருணாச்சலம் ஸ்டுடியோ ஓனர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தைப்பிறந்தால் வழிபறக்கும் படம், அந்த படத்தை உருவாக்கியவர் ஏ கே வேலன் எழுதுகிறார் MGR நாடகமன்றத்தின் சார்பாக பகைவனின் காதலி. இதுல கரிகால் சோழனை மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த நாடகத்தில் MGR க்கு என்ன கதாபாத்திரம்னா, இந்த கரிகால் சோழனுக்கு மெய்க்காப்பாளர் அழகிரின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம். இதுல மக்கள் மத்தியில மிகப்பெரிய பெயர் பெற்ற காட்சி என்னன்னு கேட்டா, கிளைமேக்ஸ் காட்சியில நாடக மேடையில, சினிமாவில் இல்லை, கரிகால் சோழன் எதிரிகளிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக கரிகால் சோழனுக்கு மெய்க்காப்பாளராகிய அழகிரி என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்த MGR அந்த நாடக மேடையில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில கரிகாலனை தன் முதுகில் சுமந்து கொண்டு ரெண்டு கையில் ரெண்டு வாளை வச்சுக்கிட்டு எதிரியோடு நாடக மேடையில் MGR பம்பரமென சுழன்று போராடிய அந்த சண்டை காட்சி மக்கள் மத்தியில் மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. பார்த்துக்கோங்க, நாடகத்தில் இது மாதிரியான காட்சி நடந்து கொண்டிருக்கும் போது ஸ்டண்ட் பயிற்சி மாஸ்டர் ஆர் என் நம்பியார்னு MGR மேல ரொம்ப விசுவாசம் உள்ளவர். அவரு அப்படி MGR ஐ தாக்கும் போது ஒரு மிகப்பெரிய வாளை வைத்து சற்று உணர்ச்சி வசப்பட்டு ஓங்கி அடித்திருக்கிறார். நல்ல வேளை MGR எப்பவுமே டைமிங் சென்ஸ் உள்ளவர், அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒதுங்க அந்த அடி, அந்த வாள் ஒரு மேசை மேலே பட்டு மேசை இரண்டாக பிளந்திருக்கிறது என்றால் பாருங்கள். அப்ப MGR மேல பட்டிருந்தா நல்ல வேளை அன்று MGR மயிரிழையில் உயிர் தப்பினார் என்கிறார்கள். இதை பார்த்த T K S brothers Avvai T K Shanmugam அவர்கள் MGR பார்த்து சொன்னாராம், ராமச்சந்திரா என்ன ராஜா நீங்க நல்லா வளர்ந்து வர்றீங்க, நிறைய க கலைத்தன்மை கொண்ட ஒரு கலை பொக்கிஷம் நீங்க, உங்க மூலமா இன்னும் நிறைய கலைப்படைப்புகள் உருவாகணும், இது மாதிரி ரிஸ்கி சீன் எல்லாம் தேவையா, உங்க மேல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், உங்க உயிர் போயிருந்தா மீண்டும் நீங்க எங்களுக்கு கிடைக்காம போயிருப்பீங்களே என்று அந்த அளவிற்கு அவ்வை டி கே சண்முகம் கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த ஆர் என் நம்பியாருடைய வாழ்வீச்சு அப்படி இருந்திருக்கிறது. இப்படியெல்லாம் நாடகத்துறையில் ஆபத்துக்களை MGR நிறைய பார்த்தாகிவிட்டது. அங்கிருந்தெல்லாம் தப்பிக்கிறார். அடுத்து MGR சுமைதாங்கி என்கின்ற ஒரு நாடகத்தை உருவாக்குகிறார். இந்த சுமைதாங்கி நாடகத்திற்கு கதையே MGR தான். இதற்கு வசனம் நா பாண்டுரங்கன். நீங்க பார்த்திருப்பீங்க பின்னாடி வித்வான் லட்சுமணன், நா பாண்டுரங்கன் அப்படின்னு MGR படங்களுக்கு நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனால் இந்த சுமைதாங்கி நாடகத்திற்கு MGR தான் கதை, வசனம் நா பாண்டுரங்கன். MGR இன் இந்த சுமைதாங்கி நாடகம்தான் MGR இன் நல்லவன் வாழ்வான் அந்த படம் அந்த படமாகியது. MGR இன் நாடகமான சுமைதாங்கி தான் வெண்திரையில் MGR இன் நல்லவன் வாழ்வான் படமானது. இந்த படத்திற்கு வசனம் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த நல்லவன் வாழ்வான், அதாவது இந்த சுமைதாங்கி, இந்த நேரத்தில் MGR உக்கு கிடைத்த அனுபவம் அரசியல், சமூகம், இது மாதிரியான சிந்தனைகளில் MGR தீவிரமாக ஈடுபடுவதற்கு ஆணி வேராக அமைந்த படம் இந்த நல்லவன் வாழ்வான். இந்த நல்லவன் வாழ்வான் இந்த நாடகத்தை பல மேடைகளில் அரங்கேற்றிவிட்டு அந்த மேடை நாடகம் முடிந்தவுடன் ஊர் ஊராக, வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று MGR திமுகவுக்கு ஓட்டு கேட்பாராம். அந்த அளவிற்கு MGR நல்லவன் வாழ்வான் படத்தின் போதே அந்த அரசியல் இணைப்பில் அவர் தீவிரமாவதற்கு இது காரணம் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள்.
ஆக இந்த நல்லவன் வாழ்வான் படம் ஒரு மாபெரும் வெற்றியை தக்க வைத்தது. உங்களுக்கே தெரியும், நல்லவன் வாழ்வான் படத்தில் அப்பவே ராமலிங்க வள்ளலாரை நினைந்தவாறு MGR வள்ளலாருடைய அந்த ரெண்டு ரெண்டு அந்த போட்டோ அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் என்று ஒரு சுவாமிஜியாக MGR பாடுவாரே, அந்த காட்சியை மறக்க முடியுமா? சரி, அடுத்த நாடகம் அட்வொகேட் அமரன். இதை எழுதியவர் எப்போதுமே MGR கூடவே இருப்பார், ரவீந்தர். இந்த ரவீந்தரை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடிக்கும். இந்த ரவீந்தர் யார் என்று சொன்னால் நீங்கள் நீங்கள் மிகவும் எளிதாக புரிந்து கொள்வதற்கு, நாடோடி மன்னனும் படத்தினுடைய வசனம் கண்ணதாசன், உதவி ரவீந்தர் என்று எழுத்து வரும் அந்த ரவீந்தர் தான் இவர். அட்வொகேட் அமரன் என்ற நாடகம் மிக அற்புதமான நாடகம். இதுவும் மாபெரும் வெற்றியை தக்க வைத்தது. இப்படியாக MGR நாடக உலகில் வலம் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை முதலில் சொன்ன இன்பக் கனவு நாடகம் இருக்கிறது அல்லவா, அதை சீர்காழியில் அரங்கேற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த நாடகத்தில் தன்னோடு நடித்த அந்த குண்டுமணி என்கின்ற அந்த மனிதரை MGR அப்படி தோள் மீது வைத்து சுத்தி சுழற்றி கீழே போடும்போது கொஞ்சம் அப்படி ஸ்லிப்பாகி குண்டுமணி அவ்வளவு பெரிய உருவம் எம்ஜிஆரின் காலில் விழ எம்ஜிஆரினுடைய கால் எலும்பு முறிந்தது. ஐயோ என்று அலறுகிறார். நாடக மாந்தர்கள் அனைவரும் மிரளுகிறார்கள். நாடகத்தை பார்த்து கொண்டவர்களெல்லாம் ஐயோ என்னவோ நடந்துவிட்டது என்று சொல்ல உடனே நாடகத்தினுடைய முன்திரை இறக்கப்படுகிறது. MGR உள்ளே வலியால் துடிக்கிறார். அந்த துடிப்பிலும் திரைச்சீலை மூடப்படுகிறது. MGR மைக்கில் பேசுறாராம், மக்களே தயவு செய்து கவலைப்படாதீங்க, என் காலெல்லாம் குணமான பிறகு இதே நாடகத்தை இதே ஊர்ல உங்க முன்னாடி நான் கண்டிப்பா போட்டு காமிப்பேன் என்று அதைத்தான் MGR வருத்தப்படுகிறாராம். எம்ஜிஆரை மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். கால் எலும்பு நன்றாக முறிவு பெற்றிருக்கிறது. ஒரு ஆறு மாதமாவது MGR ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்குள் பத்திரிகையாளர்கள் உள்பட இன்னும் பல பேர் பலவிதமாக பேசிக் கொள்கிறார்கள். இனி எம்ஜிஆரால் எழுந்து நடக்க முடியாது, ஓட முடியாது, முன்பு போல் சினிமாக்களிலோ நாடக மேடைகளிலோ எம்ஜிஆரால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது, சண்டை காட்சியில் ஈடுபட முடியாது, இனி MGR வாழ்க்கை அவ்வளவுதான் என்று அனைவரும் கருத்து தெரிவிக்க பத்திரிகைகளிலும் செய்தியாகிவிட்டது. ஆனால் MGR எப்போதுமே உங்களுக்கு தெரியும், மனத்துணிவு உள்ளவர், தன்னம்பிக்கை உள்ளவர். அந்த மருத்துவர்களே வியக்கும் வண்ணம் வெகு சீக்கிரம் குணமடைந்து முன்பை விட இன்னும் சண்டை பயிற்சிகள் நிறையாக எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு இவர் பல படங்களில் பல நாடகங்களில் வெற்றி உலா வந்தார்.
அந்த காலகட்டத்தில் தான் MGR நாடோடி மன்னன் என்கின்ற ஒரு படத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். நீங்க நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியாகுதுன்னா என்னமோ நேத்து முந்தா நாள் யோசிச்ச கதையில் MGR இருபது ஆண்டுகளுக்கு முன்னமே நாடோடி மன்னன் கதையை அவர் சிந்திக்க தொடங்கிவிட்டார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வாக்கில் கல்கத்தாவில் மாயா மச்சேந்திரா படத்தில் நடிக்க சென்ற போது MGR அங்கே if I were the king அப்படின்னு ஒரு படத்தை கல்கத்தா தியேட்டரில் பார்த்து அந்த நாள் முதல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முதல் நாடோடி மன்னனை சிந்திக்க தொடங்கிவிட்டார். அதற்கு பிறகு எத்தனை நாடகங்கள், அதற்கு பிறகு எத்தனை படங்கள், அதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தா கூட பேரலா MGR நாடோடி மன்னன் கதையை தனக்குத்தானே டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு லட்சிய படம் என்பது அவருக்கு அப்போதே தெரிந்து விட்டது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை பல படங்கள் பல நாடகங்களுக்கு மத்தியில் MGR அந்த இருபது ஆண்டுகளில் நாடோடி மன்னனை பற்றி தன் மனதிற்குள் பரிணாம வளர்ச்சி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னனை வெளியிட்டார். அந்த நாடோடி மன்னன் தான் எம்ஜிஆரின் சினிமா வாழ்க்கை வரலாற்றை புரட்டி போட்டது. எம்ஜிஆரினுடைய வெற்றி வரலாற்றை மட்டுமல்ல, படம் பார்க்கின்ற நமது இந்த ரசிகர்கள் நமது ரசிப்பின் வெற்றி வரலாற்றையும் அதுதான் புரட்டி போட்டது. பாருங்க, ஒரு மிகப்பெரிய காவியத்தை MGR இருபது ஆண்டுகளாக மனதில் திட்டமிட்டு செயலாற்றி இருக்கிறார். அதற்கு பிறகு எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் எல்லா கம்பெனிகளும் யோசிக்கிறது, எல்லா இயக்குநர்களும் யோசிக்கிறார்கள். என்ன யோசிக்கிறாங்க? என்னையா, நாடோடி மன்னன்ல MGR தயாரிப்பாளர், அவர் தான் டைரக்டரு, கதாநாயகன் அதில் ரெட்டை வேடம், அப்பவே அந்த ட்ரிக் ஷாட் வச்சு நடிக்கிறாரு. இவரை நாம ப்ரொடியூஸ் பண்ண போனால் அவருக்கு தயாரிப்பு துறையில் தெரியாதே கிடையாது. ஒரு இயக்குனர் சிந்திக்கிறாரு, இவரை வச்சு நாம எப்படி டைரக்ட் பண்றது, அவர் அதில் கில்லாடியா இருக்காரு. இப்படி ஒவ்வொருவரும் யோசிக்க யோசிக்க நாடோடி மன்னன் என்கின்ற வெற்றி படத்தை பார்த்துவிட்டு பல பேரும் எம்ஜிஆரை அடுத்த படம் ஒப்பந்தம் செய்ய தயங்கினார்கள். ஆனால் அந்த தயக்கம் கலைந்து மீண்டும் புத்துணர்வு பெற்றார்கள். இனிமேல் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் நாடோடி மன்னன் படத்தில் MGR எத்தனை டைமென்ஷன்ல வாராருன்னு ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர், கதாசிரியர்கள் அப்படி அனலைஸ் பண்ணி இனிமேல் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க நினைத்தால் அந்த படத்தினுடைய பட்ஜெட் இப்படி இருக்கணும், எம்ஜிஆருடைய கதாபாத்திரத்தினுடைய டைமென்ஷன் இப்படி இருக்கணும், MGR நடிக்கக்கூடிய கதையின் ஆழம் இப்படி இருக்கணும் என்று இவர்களை சிந்திக்க தூண்டும் அளவிற்கு நாடோடி மன்னன் வெற்றியை கொடுத்தது. அதற்கு பிறகு எம்ஜிஆரின் படங்கள், எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் நினைக்க ஆரம்பித்தார்கள். இவ்வளவு வெற்றி, திரைத்துறையில் மாபெரும் வெற்றி. ஆனாலும் எந்த சூழலிலும் MGR நாடகக் கலையை மறந்துவிடவில்லை, நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த அந்த நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர், துணை நடிகை ஆயினும் அவர்களை மதிக்க தவறியதில்லை, அவர்களுக்கு உதவி செய்ய தவறவில்லை. அவர்கள் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே நாடகத்திற்கு போக வேண்டும் என்றால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க அவர் தயங்கியதில்லை. இன்னமும் சுருக்கமாக சொல்ல போனால் MGR அரசியல், சினிமா, சமூக வாழ்வு, மக்கள் மனதில் MGR இடம் பிடித்தது. இது அனைத்திற்குமே அடித்தளம் போட்ட இடம், MGR-க்கு ஒரு மாற்றுணர்வை உந்தி கொடுத்த இடம், MGR-இன் மனதில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய இடம் நாடக மேடை, நாடக மேடை, நாடக மேடை என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள் என்பதை உணர்ந்து உணர்ந்த இந்த உண்மையை மற்றவர்களும் உணர வேண்டாமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றியுடன் உங்கள் தோழர் lv aadhavan.